உலகத்துல அதிக மக்கள் தொகை வாழக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முதலாவது இடத்துல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்தியா வந்து பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு துறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மூன்று வேளை உணவு கிடைக்கின்றதா இல்லையா அப்படின்றதான் இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும். ஸோ வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மூன்று வேளை உணவு கிடைக்கின்றதா அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் மீடியாக்களும் சரி, பல்வேறு ஊடகங்களும் சரி, என்ன மாதிரி போல பல்வேறு யூடியூப்களும் சரி வந்து பாத்தீங்கன்னா உணவுகள் ரீதியா வந்து பல்வேறு வந்து வீடியோக்களை வந்து போடுறாங்க. அதுதான் வந்து அதிக அளவுல பேசும் பொருளாகவும் இருக்கு. எந்த மாதிரி உணவுல உட்கொள்ளலாம், இந்த மாதிரி உணவு இங்க கிடைக்கு, அது மாதிரி பாரம்பரிய உணவு, இது மாதிரி உணவு சம்பந்தமா ஆஹ் பல்வேறு விஷயங்கள் வந்து ஆஹ் மக்களிடையே ஒரு பிரதான விஷயமா பார்க்கப்படுது. சுவையான உணவு, டேஸ்ட் ரொம்ப வந்து விலை மதிக்கத்தக்க உணவு, இது மாதிரி பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு மீடியாக்கள்ல வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாமளே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஃபுட்டு இது மாதிரி விஷயம்லாம் வந்து நாம போடுவோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஆஹ் உணவு சம்பந்தமா ஆஹ் பெரும் பேசும் பொருளா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில முதலாவது இடத்துல நாம் இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகை கொண்ட நாட்டுல உணவு வந்து மூன்று வேளையும் மக்களுக்கு கிடைக்கின்றதா அப்படின்றத உணவு பாதுகாப்பு துறை வந்து இந்த ஆய்வறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. முதலாவது கேட்டகரி நடுத்தர வர்க்கம், அதாவது நடுத்தர வர்க்கத்தினருக்கு வந்து மூன்று வேளை உணவு கிடைக்கிறதா. இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஏழை வர்க்கம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. மூன்றாவது மிகவும் ஏழை, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ற கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. இந்த மூணு கேட்டகரியில எந்தெந்த மாநிலத்திலாம் மூன்று வேளையும் உணவு மக்களுக்கு கிடைக்குது அப்படின்ற விரிவான விளக்கமான விஷயத்தை தான் அந்த ஆர்வ ஆய்வறிக்கையில வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுதான் இப்ப நாம பார்க்க போறோம். முதலாவது பாத்தீங்கன்னா ஆஹ் நடுத்தர வர்க்கம். நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவுல எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மூன்று வேளை உணவு கிடைக்குது, எந்தெந்த மாநிலங்கள்லாம் முதன்மையான இடத்துல இருக்கு, எந்தெந்த மாநிலங்கள் பின்தங்கி இருக்கு அப்படின்றத இந்த கிராஃப்டை நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா. இங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா மூன்று வேளையும் உணவு வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து பர்சன்ட் அளவுக்கு மூன்று வேளையும் உணவு மக்களுக்கு கிடைக்குது அப்படின்ற விஷயத்த இந்த ஆய்வு அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது நடுத்தர வர்க்கம். இதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் பாத்தீங்கன்னா மிகவும் பின்தங்கி இருக்கு. அதாவது மூன்று வேளை உணவு கிடைக்கிறது இவங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு, உணவு கிடைக்கல அப்படின்றதுதான் உணவு பாதுகாப்புத்துறை இதன் மூலியமா நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க.
இதுல முதலாவது இடத்துல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் விழுக்காடு தான் அவங்களுக்கு அங்க மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா முப்பத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அளவுக்கு தான் அவங்களுக்கு மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. மத்திய பிரதேசம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்டேஜ் அளவுக்கு தான் அவங்களுக்கு மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. ராஜஸ்தான் முப்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் அளவுக்கு தான் இவங்களுக்கு மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குஜராத் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்னு பர்சன்டேஜ் அளவுக்கு தான் மூன்று வேளை உணவு கிடைக்குது நடுத்தர வர்க்கத்திற்கு. நடுத்தர வர்க்கத்துக்கே இந்த அளவுக்கு குறைவான அளவு தான் உணவு கிடைக்குது. இதுல பாத்தீங்கன்னா கேரளாவும் தமிழ்நாடும் தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் எல்லாத்திலுமே நடுத்தர வர்க்கத்திற்கே நூத்துக்கு சராசரியா பாத்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் கூட பாத்தீங்கன்னா இல்லை அப்படின்றது இந்த ஆய்வறிக்கையில தெளிவா தெரியுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஏழைகள் அப்படின்ற லிஸ்ட்டை நாம பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள்ல ஏழைகள் வந்து மூன்று வேளை உணவு உண்ணக்கூடிய மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்ற லிஸ்டையும் வந்து உணவு பாதுகாப்புத்துறை வந்து பாத்தீங்கன்னா அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கேரளா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூணு, அதாவது ஏழைகள் தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் அளவுக்கு உணவு இங்கே கிடைக்குது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, இங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஜீரோ பர்சன்டேஜ் அளவுக்கு மக்களுக்கு இங்க உணவு கிடைக்குது. இந்த இரண்டு மாநிலங்களும் ஆஹ் நடுத்தர வர்க்கமா இருக்கட்டும் ஏழைகளா இருக்கட்டும் எல்லாருக்குமே உணவு கிடைக்குது அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டேஜ் தான் உணவு கிடைக்கல அப்படின்ற மாதிரி இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. மீதமா இருக்கக்கூடிய மாநிலங்கள் லிஸ்ட் நம்ம பார்க்கலாம். உத்தரப்பிரதேசம் வெறும் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ், மத்திய பிரதேசம் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு பர்சன்டேஜ், மகாராஷ்டிரா முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ், ராஜஸ்தான் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ், குஜராத் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ். இந்த அளவுக்கு குறைவான அளவுல தான் ஏழைகளுக்கு இங்க உணவு கிடைக்குது. அதாவது நூத்துக்கு வெறும் முப்பத்தி ஒரு பேருக்கு மட்டும்தான் ஏழைகளுக்கு உணவு மூன்று வேளையும் கிடைக்கிறது குஜராத்ல அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மிகவும் ஏழை அப்படின்ற கேட்டகரிக்கு நாம போகலாம். அந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க தகவலை நாம பார்க்கலாம். சாலையோரம், ஆஹ் வீடு இல்லாதவங்க, பேரண்ட்ஸ் இல்லாதவங்க, இது மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அவங்களையும் பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பாங்க. நிறைய பேர் வந்து உணவு இல்லாம, ஆஹ் வீடும் இல்லாம, உணவும் இல்லாம, உடையும் இல்லாம இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு மூன்று வேளை உணவு கிடைக்குதா அப்படின்ற விஷயத்த இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுல முதலாவது இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கேரளா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. கேரளா தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ஏழையா இருக்கக்கூடிய மா அதாவது மக்களுக்கு பாத்தீங்கன்னா உணவு கிடைக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா தமிழ்நாடு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒண்ணு, அதாவது மிகவும் ஏழைகளா இருக்கக்கூடிய மக்களுக்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒரு பர்சன்டேஜா பாத்தீங்கன்னா மக்களுக்கு உணவு கிடைக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மூணு கேட்டகரியிலும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடும் கேரளாவும் தான் முதன்மையானதா இருக்கு. அதாவது உணவு கொடுக்கிற விஷயத்துல.
மக்களுக்கு உணவு கிடைக்குது. மூணு கேட்டகரி, நடுத்தர வர்க்கமா இருக்கட்டும், ஏழைகளா இருக்கட்டும், மிகவும் ஏழைகளா இருக்கட்டும், எல்லாருக்குமே உணவு கிடைக்கிறது இங்க ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது, உணவு கிடைக்கின்றதுன்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜும், மத்திய பிரதேசம் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு பர்சன்டேஜும், மகாராஷ்டிரா முப்பத்தி நாலு புள்ளி இரண்டு பர்சன்டேஜும், ராஜஸ்தான் முப்பத்தி நாலு புள்ளி ஒரு பர்சன்டேஜ், குஜராத் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ். இந்த அளவுக்கு தான் மிகவும் ஏழையான மக்களுக்கு மூன்று வேளை உணவு கிடைக்குது அப்படின்ற விஷயத்த இந்த உணவு பாதுகாப்புத்துறை அறிக்கையில வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதை பார்க்கும்போது உண்மையாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட மக்களுக்கு சராசரியா பாத்தீங்கன்னா நூத்துல நாற்பத்தி நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று வேளை உணவு கிடைக்கவில்லை அப்படின்ற விஷயத்த தெளிவா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதாவது மிகவும் ஏழைகள் ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க, மூன்று வேளை அவங்களுக்கு உணவு கிடைக்கல. நம்ம வீட்டுலலாம் பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுலன்னு இல்லை, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சராசரியா எவ்வளவு உணவுகள் வந்து வீணடி வீணடிக்கப்படுகிறது அப்படின்ற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று வேளை உணவு கிடைக்காம எவ்வளவோ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல கஷ்டப்படுறாங்கன்றத இந்த ஆய்வு அறிக்கையில தெரியும். பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள்ல உணவே கிடைக்கல அப்படின்ற நாடுகளா உகாண்டா இந்த மாதிரி விஷயம்லாம் பாத்தீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கா எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள்ல மூன்று வேளை இல்ல ஒரு வேளை உணவு கிடைக்காம கூட கஷ்டப்படுறாங்க. ஆனா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வல்லரசா மாறிக்கிட்டு இருக்கோம், வல்லரசை நோக்கி பயணம் பண்றோம் அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதை பா பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. மூன்று வேளை உணவு கிடைக்காம மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம வீட்டுல கூட பாத்தீங்கன்னா சராசரியா நம்ம வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகும். இதெல்லாம் பா இந்த ஆய்வறிக்கையை படிக்கும் போது உண்மையாவே எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது இருந்தது. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து எந்த அளவுக்கு உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க. நூத்துக்கு முப்பது பேர் கூட மூன்று வேளை உணவை சாப்பிடலன்னும் போது நம்ம இந்தியாவில நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கோம், நாமெல்லாம் இருக்கோம். ஆஹ் நம்ம வந்து நிலவுக்கே வந்து பயணம் செய்யறோம், நிலவுக்கே ராக்கெட்டை விடுறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நம்ம நாட்டுல நூத்துக்கு நாற்பத்தி நாலு பேர் தான் மூன்று வேளை உணவை எடுத்துக்கிறாங்க சராசரியா ஒப்பிடும்போது. மீதமா இருக்கிற அறுபத்தி ஆறு பேருக்கு மூன்று வேளை உணவு கிடைப்பதில் சிரமம் உள்ளது, கிடைக்கல அப்படின்ற விஷயத்த இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா ஆஹ் நம்ம சொல்ல வர கருத்து என்னன்னா, நிறைய உணவுகள் நிறைய ஃபங்க்ஷன் டைம்ல, ஃபெஸ்டிவல் டைம்ல நாம அளவுக்கு அதிகமா செஞ்சு அந்த உணவுகளை வீணடிக்கிறோம். இப்படிதான் வீணடிக்காம எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உணவு கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு அது பிரயோஜனப்படுற மாதிரி நாம எதனா ஏற்பாடுகள் செஞ்சா உண்மையிலே அது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு சாலை ஓரமா இருப்பாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பாங்க. நான் கூட நிறைய இடத்துல பார்ப்பேன், நிறைய இடத்துல மக்கள் வந்து இருப்பாங்க. இது மாதிரி பௌர்ணமி, ஃபெஸ்டிவல் டைமு, இது மாதிரி நிறைய அமாவாசை, இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச வரைக்கும், அதாவது உங்களால முடியும் ஒருத்தருக்கு தான் ஒரு வேளை உணவு உங்களால கொடுக்க முடியும்னா ஒரு பார்சல் கட்டி அதை எடுத்து போய் கொடுக்குறதுல எந்த வித தவறும் கிடையாது, கண்டிப்பா செய்யலாம். ஸோ அப்போ குழந்தைகள் பிறந்த நாள் அப்போ வந்து வீட்டில் ரொம்ப பெருசா செலிப்ரேட் பண்றதை விட அனாதை ஆசிரமம் இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்குலாம் நாம உணவு கொடுக்கறது உண்மையே சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. இல்ல இது மாதிரி அனாதை குழந்தைகள் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போகலாம், இல்ல அவங்கள நம்ம வீட்டுக்கே வர வச்சு நம்ம சொந்தக்காரங்க போல ஒரு ஃபெஸ்டிவல் போல வந்து நாம அவங்களுக்கு உணவு அளிக்கலாம். இது மாதிரி விஷயத்தெல்லாம் நாம பண்ணா கண்டிப்பா வறுமையில் இருக்கக்கூடிய ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்களை நாம வந்து இந்த உணவு விகிதத்தை நாம அதிகரிக்க கூடும் அப்படின்ற விஷயத்த இந்த பதிவு மூலியமா ஒரு ரெக்வஸ்டா நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன். அதே போல இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பார்க்கும்போது ஒரு பயனுள்ளதா இருக்கும். எந்த அளவுக்கு மக்கள் வந்து வறுமையில இருக்காங்க, உணவு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களால முடிஞ்ச உதவியை அவங்களும் செய்வாங்க. அதுக்காக தான் இந்த பதிவை அவங்களுக்கு நான் ஷேர் பண்ண சொல்றேன். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கோம். ஸோ வீக்கெண்ட்ல நமக்கு மொத்தமா எத்தனை சப்ஸ்கிரைப் கிடைச்சதுன்ற விஷயத்த சொல்றோம். அது மூலியமா எத்தனை மரக்கன்றை நாம வந்து நட்டோம் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.